சுபானகா மக்களை சொன்னோம்ல, அது பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள பிக் பாஸ் கொளுத்தி போடுறாரு. ஏன்னா திங்கக்கிழமை காலையில ஒரு மாதிரி போரிங்கா போயிட்டு இருக்குது. எப்பவுமே திங்கக்கிழமை கொஞ்சம் போரிங்கா தான் இருக்கும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை தான் வீக்லி டாஸ்க் கொடுப்பாங்க. அந்த வகையில் இன்னைக்கும் அதே மாதிரி அப்படி அப்படியே அங்க இங்குமா உட்காந்து சும்மா பேசிட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி எந்த ஒரு கண்டென்ட் இல்லை. அதான் பார்த்தாரு பிக் பாஸ், இப்படியே போச்சுன்னா ஒன்னொரு எபிசோடுக்கு சின்ன கட்டு கூட இருக்காது, வீட்டுக்குள்ள தான் ஆக்டிவிட்டி கொடுத்துடுவேன்னு சொல்லிட்டு காலங்காத்தால ஒரு ஆக்டிவிட்டியை கொடுத்துடுறாரு. இது என்ன ஆக்டிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே அந்த லிவிங் ஏரியால உட்கார்ந்துருந்து ஒவ்வொருத்தரும் எந்திரிச்சு வந்து இவங்க எனக்கு வந்து காம்படிஷனை நான் பார்க்குறேன், இந்த ஒரு நபர் வந்து எனக்கு காம்படிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை செலக்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த ஒரு நபர் என்னோட லிஸ்ட்லேயே இல்லை, இவங்கெல்லாம் வேஸ்ட், இவங்கெல்லாம் எதுக்கு இருக்காங்கன்னே தெரியல, இவங்கெல்லாம் என் லிஸ்ட்லேயே கிடையாது, மற்ற எல்லாரும் கூட நான் ஓரளவு பார்க்குறேன், இவங்கள ஒரு ஆளாவே நான் மதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை செலக்ட் பண்ணோம். இந்த மாதிரி எந்திரிச்சு வந்து ரெண்டு பேரை செலக்ட் பண்ணோம். இந்த வகையில கண்டிப்பா வீட்டுக்குள்ள வன்மங்கள் வளரும். ஏன்னா நீ என்ன காம்படிஷனா கூட பார்க்கலனா பரவாயில்ல, ஆனா என்ன ஒரு ஆளா நீ பார்க்கலையா, என்ன ஒரு லிஸ்ட்லேயே வைக்கலையா நீ, அப்ப ஹீரோ நான் அடிக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு இந்த வாரம் கண்டிப்பா சண்டைகள் கிளம்பும். அது மாதிரி நான் நேத்தே சொன்னேன்ல, ரம்யாவை காப்பாத்திட்டு இருக்காங்க, ரம்யா இந்த வாரம் கண்டிப்பா வாண்டடா ஃபைட் பண்ண மாதிரி பண்ணுவாங்க, வேணா பாருங்க அப்படின்னு. அதே மாதிரி காலங்காத்தால கிளம்புதா, அதே மாதிரி கிளம்புதா, வேணா பாருங்க, இந்த வாரம் அப்படித்தான் இருக்கும். ரம்யா வாண்டடா போய் ஃபைட் பண்ணுவாங்க. அது மாதிரி Sandra வர்சஸ் கனி அப்படிங்கிறது கிரியேட் ஆகும். ஆனா Sandra வர்சஸ் கனி அப்படிங்கிறது எப்படி சாண்ட்ராவுக்கு தெரிஞ்சிச்சு? ஒருவேளை Sandra வீட்டில் உட்காந்து ஃபோன் கீன் பேசுறாங்களோ, ஒருவேளை அவங்க ஃபோன் எதுவும் யூஸ் பண்ணுவாங்களோ தெரியலையே, அது எப்படி அவங்களுக்கு அந்த நியூஸ் போச்சு? ஸோ அந்த வகையில் யார் யார் யாரை காம்படிஷனாக பார்த்துருக்கா, உண்மையாவே இந்த வீட்டுக்குள்ள யார் காம்படிஷன் அப்படிங்கிறத மொத்தமாக பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் உண்மையாவே நமக்கு இந்த 16 பேர்ல இவங்க ஒரு ஆளே இல்லப்பா, இவங்க வேஸ்ட் அப்படின்ன மாதிரி யார் இருக்கா அப்படிங்கிறத நம்ம மொத்தமாக பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோன்னு ஒரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனால் காலங்காத்தால கொஞ்சம் இந்த மாதிரி ஆக்டிவிட்டின்னு வச்சோன்னே தண்ணி பழத்தோட மூஞ்சி ஆட்டோமேட்டிக்காக மனசு தேடுது. ஏன்னா தண்ணி பழம் வந்து தேவையில்லாம எடுத்த ஒன்று கத்திட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஆக்டிவிட்டியில தண்ணி பழம் யாரை செலக்ட் பண்ணியிருப்பாரு? கண்டிப்பா விக்ரம செலக்ட் பண்ணியிருப்பாரு. தண்ணி பழம் எந்திரிச்சு வந்து நான் விக்ரம சொல்றேன்ப்பா, விக்ரம் ஒரு ஆளே கிடையாது, என் ரேஞ்சுக்கு விக்ரம்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு மாதிரி செலக்ட் பண்ணியிருப்பாப்ல. நல்லா இருந்திருக்கும். பட் தண்ணி பழம் இல்லாதது ஒரு குறையா தான் இருக்கு. ஆனா கண்டிப்பா சேனல் அதை விட மாட்டாங்க ப்ரோ. தண்ணிப்பழம் இல்லாத குறைய நிரப்பறக்கு வீட்டுக்குள்ள பஞ்சாயத்துக்குள்ள கிளப்பி விடுவாங்க. வேணா பாருங்க, இந்த வாரம் நம்ம எதிர்பார்க்காத பல பிரச்சனைகள் வரும். நான் சொல்றேன், வெயிட் பண்ணி பாருங்க, ஓகேவா? அந்த வகையில நம்ம பாரு அவர்கள் வந்து எஃப்ஜே சூஸ் பண்றாங்க. பாரு வந்து எஃப்ஜே இவன் தான் என்னோட காம்படிஷன், இவன் வந்து ஒரு ஒரு என்னோட இன்னொரு வேர்ஷனா நான் பாக்குறேன், பாருவோட ஆண் வேர்ஷனா நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா சொல்றாங்க. அதான் பாருவோட மேல் வேர்ஷனா பாக்குறேன்னு சொல்லிட்டு அக்கா எஃப்ஜே சூஸ் பண்றாங்க. அது உண்மையா பொய்யான்னு கேட்டீங்கன்னா அது உண்மைதான், ஓகேவா? அது உண்மைதான். ஏன்னா வீட்டுக்குள்ள பாரும் சும்மா சும்மா கத்திட்டு அதுன்னு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அவனும் அதே மாதிரி தான் டப்பு டிப்புன்னு கத்திட்டு நான் இப்படித்தான் அப்படித்தான் இப்படித்தான் பண்ணுவேன் அப்படித்தான் பண்ணுவேன்னு சொல்லி கத்துறான். ஆனா பாருக்கு இருக்க சப்போர்ட் கூட எஃப்ஜே கிடையாது, ஓகேவா? ஏன்னா எஃப்ஜே பண்ற விஷயங்கள் அப்படிதான் இருக்கு. ரொம்ப இரிட்டேட் பண்றான், ரொம்ப ஆட்டிடியூட் காமிக்கிறான். அந்த வகையில் பாருக்கு இருக்க சப்போர்ட்ல எனக்கு தெரிஞ்சு பாதி சப்போர்ட் கூட எஃப்ஜேக்கு இல்லை.
அவன் பெரிய காம்படிஷன்லாம் இல்லை, ஆனா அவன் எப்படியோ தப்பிச்சு வாரான். எப்படி அவன் பெரிய காம்படிஷன்லாம் கிடையாது, அவன் பெரிய காம்படிஷனே இல்லை, ஆனால் அவன் எப்படியோ தப்பிச்சு வரான். அதான் எங்களுக்கே தெரிய மாட்டேங்குது, ஒரு புரியாத புதிராக இருக்குது. போன வாரம் நாமினேஷனை தப்பிச்சான், இந்த வாரம் கேப்டன் ஆகி நாமினேஷன் ஃப்ரீ வாங்கி தப்பிச்சான். அடுத்த வாரம் எப்படி எப்படி தப்பிக்க போறானோ எனக்கு தெரிஞ்ச வந்துருவான் ப்ரோ. அவன் ஃபேமிலி வீக் வரது எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்குள்ள இருப்பான்னு எனக்கு தோணுது. அந்த மாதிரி மிஸ் ஆகிட்டே இருக்கான். அடுத்ததா வியானா வந்து ரம்யாவை சொல்றாங்க. வியானா வந்து ரம்யாவை இவங்க என் லிஸ்ட்லயே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்க வந்து காம்படிஷன் சொல்ல வியானா வந்து ரம்யாவை, ரம்யா என்னோட லிஸ்ட்லயே இல்லை, அவங்க இந்த வீட்டுக்குள்ள எதுக்கு இருக்காங்கன்னே தெரியல, அவங்க ஆடுற கேம் எல்லாம் வேஸ்ட், அதாவது ஏதோ சும்மா பண்ணிட்டு இருக்காங்க, இந்த வீட்டுக்குள்ள இருக்கணுமேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க வெளியே போறது கூட தயாரா தான் இருக்காங்க போல, அந்த மாதிரி தான் அந்த வீட்டுக்குள்ள இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது உண்மையா பொய்யான்னு கேட்டீங்கன்னா 100% உண்மைதான். ஏன்னா நான் கவனிச்ச ஒருத்திக்கு ரம்யா இந்த வீட்டுக்குள்ள ஒரு கேம் ஆடல ப்ரோ, ஆட்டமே இல்லை, கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை, சும்மா உட்காந்துருக்காங்க. நைட் ஆனா அந்த ஒரு குழந்தை மோட எடுத்துட்டு கனி கனி ஏ சபரி ஏ சபரி அப்படின்ற மாதிரி பேசிட்டு சுத்துறாங்களே தவிர மற்றபடி அவங்களோட கண்டென்ட்டே இல்லை, சுத்தமா கண்டென்ட் இல்லை. அது எதுக்கு இருக்காங்கன்னே தெரியல. இந்த வாரம் நியாயப்படி அவங்கள தான் தூக்கி இருக்கணும், பட் எதுக்கோ சேவ் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால தான் சொன்னேன் எதுக்கோ காப்பாத்திருக்காங்க, அப்போ வாண்டடா கண்டென்ட் கொடுக்க வைப்பாங்க, இந்த வாரம் வாண்டடா சண்டை செய்ய வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு காலங்காத்தால போஞ்ச மாதிரி ஃபீல் ஆகுது. இந்த ப்ரொமோல பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வியானா வந்து ரம்யாவை சொல்லிட்டு போறாங்களா, காரணங்கள் கரெக்ட் தான். ரம்யா உடனே வந்து வியானாவை சொல்றாங்க. எப்படி ரம்யா உடனே வந்து வியானாவை சொல்றாங்க. ரம்யாவும் தண்ணி பழம் ஒண்ணு ப்ரோ, தண்ணி பழம் இதே மாதிரி தான். ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியில அவருக்கு ஆப்போசிட்ல யாராவது ஒருத்தர் பேசிட்டா உடனே அந்த நம்பரை பிடிச்சி கடிச்சிடணும்னு பார்ப்பாரு. அதே மாதிரி தான் ரம்யாவும் ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி இல்லை ஏதாவது ஒரு டாஸ்க்ல யாராவது ஒருத்தர் ரம்யாவை கடிச்சிட்டா ரம்யா உடனே விழுந்து கடிச்சிருவாங்க. அது யாரா இருந்தாலும் சரி உடனே விழுந்து கடிச்சிருவாங்க. அந்த வகையில ரம்யா உடனே வந்து வியானாவை சொல்றாங்க. வியானா தான் என்னோட லிஸ்ட்லயே இல்லை, வியானாலாம் வேஸ்ட், இந்த வீட்டில் எதுக்கு இருக்காங்க ஏன் இருக்காங்கன்னே தெரியலன்னா அது வியானா தான், வியானா என்னோட லிஸ்ட்லயே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வியானா மூஞ்சி செத்து போச்சு காய்ஸ், வியானா மூஞ்சி செத்து போச்சு. இதுல சுபிக்ஷாவும் குறுக்க வந்து ரம்யாவை செலக்ட் பண்ணிருக்காங்க ப்ரோ. ஏங்க நீங்க ரெண்டு பேருமே இந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டிய ஆட்கள், நீங்க என்ன மாத்தி மாத்தி அவன் வேஸ்ட் இவன் வேஸ்ட் செலக்ட் பண்ணீங்க, நீங்க ரெண்டு பேருமே வேஸ்ட்டுங்க. இதுல சுபிக்ஷா வந்து ரம்யாவை பார்த்து சொல்றாங்க, ரம்யா என்னோட லிஸ்ட்லயே இல்லை, ரம்யா இந்த வீட்டுக்குள்ள எதுக்கு இருக்காங்கன்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க அதே கொஸ்டின் தான் நாங்களும் கேட்குறோம், இந்த வீட்டுக்குள்ள நீங்க எதுக்கு இருக்கீங்கன்னே தெரில, உங்களை எதுக்கு இந்த சேனல் காப்பாத்திட்டு இருக்குன்னு தெரில, எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஏதோ ஒரு விஷயத்துக்காக காப்பாத்துறாங்க, பாப்போம் அது என்ன விஷயம்னு சொல்லிட்டு. அந்த வகையில் Sandra வந்து அவங்க யாரா சொல்றாங்கன்னா கனி அவர்களை சொல்றாங்க. கனி என்னோட லிஸ்ட்ல இல்லைன்னு சொல்லிட்டு. வெறுமனைக்கு லிஸ்ட்ல இல்லைன்னு சொன்னா பரவாயில்ல, Sandra வர்சஸ் கனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மேட்டை வேற செட் பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் என்னோட லிஸ்ட்லயே இல்லை அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. Sandra வர்சஸ் கனி அப்படிங்கிற ஃபார்மேட்டை யார் செட் பண்ணா? கனி அவர்கள் உங்ககிட்ட வந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க அன்னைக்கு அந்த சாட்டர்டே எபிசோடுக்கு அப்புறம் நீங்க ஒரு நாடகத்தை போட்டிருப்பீங்க, அந்த நாடகத்தை உடைக்கிறதுக்கு கனி வந்து உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அந்த கொஸ்டினுக்கு உங்ககிட்ட ஆன்சர் இல்லை, நீங்க மாட்டிருவீங்கன்னு பயந்து வரட்டா மாமே அப்படின்னு அந்த காப்பி கப்போட அந்த இடத்த விட்டு ஓடுனீங்க. கரெக்டா இல்லையா கைஸ்? கரெக்டு தானே? அப்படிதான் நடந்துச்சு. மற்றபடி இந்த ஃபார்மெட் வந்து வீட்டுக்குள்ள இன்னும் செட் ஆகலையே. அந்த ஃபார்மெட்டை நாங்கள் தானே செட் பண்ணோம், வெளியே மக்கள் தான் பேசிட்டு இருந்தோம். அப்போ வரப்போகிற வாரம் வந்து கனி வர்சஸ் Sandra இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தான் செட் பண்ணோம். அதை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கீங்க? ப்ரோ எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது ப்ரோ. இந்த பிரஜன் சாண்ட்ராக்கு சேனல் வேற நல்லா சப்போர்ட் கொடுக்காங்களா, நல்ல சப்போர்ட் ஓகேவா சொல்லி தான் அனுப்பியிருக்காங்க, என்ன வேணா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில் Sandra வந்து ஃபோன் யூஸ் பண்ணுவாங்களோன்னு தோணுது ப்ரோ. அப்பப்போ போயிட்டு ஏதாவது ஃபோனை கிட்ட யூஸ் பண்ணிட்டு வராங்களோ இல்லை வெளியிலே போயிட்டு கிட்டு வராங்களோன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா நான் நிறைய விஷயங்கள் யோசிக்கும் போது எனக்கு கொஞ்சம் டவுட் இருந்த மாதிரியே ஃபீல் ஆகுது. அவங்க பேசுகிற விஷயங்கள், நடந்துக்கிற விஷயங்கள் எல்லாமே எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆகுது. இதில் கனி வர்சஸ் Sandra அப்படிங்கிற ஃபார்மெட் வந்து எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சுன்னு சுத்தமாக எனக்கு ஐடியா இல்லை. பட் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க ஓகேவா. ஆனால் அது உண்மைதான், அந்த ஃபார்மேட் உண்மைதான். கண்டிப்பாக வீட்டுக்குள்ள இந்த வாரம் வெடிக்கும். ஏன்னா Sandra வந்து கனியை சொன்னோன்னே கனி மூஞ்ச பார்த்தீங்களா, என்னம்மா என்னையா சொல்கிற, இரு உன்னை கடிக்கிற மாதிரி அப்படின்னு மாதிரி இருக்காங்க. கண்டிப்பாக இந்த வாரம் கடி இருக்கும். ஆனால் என்னால் ஒரு விஷயத்த உறுதியாக சொல்ல முடியும், கனி கடிக்கும் போது Sandra தெரிச்சு ஓடிடுவாங்க. இதில் நான் கனிக்கு சப்போர்ட்லாம் பண்ணல, ஆனால் அப்படித்தான் நடக்கும். வேணா பாருங்களேன், கனி கடிக்கும் போது Sandra தெரிச்சு ஓடி, நான் ஒரு பொண்ணுன்னு தானே என்ன கடிக்கிறேன், என்கிட்ட ஒரு ஆம்பளை இருக்கு, என் ஆம்பளை வேணா கடிச்சு பாருன்னு சொல்லிட்டு ஆம்பளை கிட்ட கோத்து விட்டு நம்ம அக்கா வந்து அந்த இடத்த விட்டு தெரிச்சு ஓடுவாங்க. வேணா வெயிட் பண்ணி பாருங்க. ஆனால் அந்த சம்பவம் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா கனி வந்து வெளியில இருக்காங்க, கனி வந்து காண்டில் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக சம்பவம் நடக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உண்மையாகவே இந்த வீட்டுக்குள்ளே அந்த டைட்டிலுக்கு யார் வந்து போட்டி போட்டுட்டு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த டைட்டிலுக்கு இவங்க போட்டி போட்டுட்டு இருக்காங்க, இந்த டைட்டிலை நோக்கி இவங்க போயிட்டு இருக்காங்க அப்படின்னா யாரை சொல்லலாம்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த டைட்டிலுக்கு ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணி வந்திருக்குது சபரி மட்டும்தான். ஏன்னா சபரியை பொறுத்த வரைக்கும் அவன் பேர் கட்டக்கூடாது, அவன் பேர் கரெக்டாக இருக்கணும், எல்லாருக்கிட்டையும் கரெக்டாக இருக்கணும், அவனுக்கு பேட் நேம் வந்துச்சுன்னா அந்த பேட் நேமை எப்படி மாற்றணும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சு ரொம்ப தெளிவாக மூவ் பண்ணிட்டு இருக்கான். இந்த ஒரு மேட்டர், இந்த குறும்படம் போட்டாங்களா சாட்டர்டே, அந்த குறும்படம் வீட்டுக்குள்ள எல்லாரும் பார்த்துட்டாங்க, வீட்டுக்குள்ள எல்லாருமே உச்சி கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தலைவன் என்ன பண்ணிட்டான், நேற்றே ஒரு அழுகையை போட்டு அதை உடச்சி ஒரு மாதிரி இது பண்ணி அந்த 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 டாபிக் அப்படியே மறைக்க பார்த்துட்டாப்ல ஓகேவா. அப்படி இருக்கும்போது நான் கவனிச்ச ஒருத்திக்கு சபரி மட்டும்தான் இந்த கப்புக்கு வந்து போராடணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்காரு. மற்ற எல்லாமே ஏதோ வந்திருக்கோம், ஏதோ இருக்கோம், ஏதோ பண்ணுவோம், ஏதோ பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. இதுல பார்வை பொறுத்த வரைக்கும் எதேதோ அடிப்போம், எதேதோ பேசுவோம், எல்லாரையும் தூக்கி போட்டு மிதிப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்காங்க. ஸோ யாருமே எனக்கு தெரிஞ்சு இந்த டைட்டிலை நோக்கி ஓடின மாதிரி தெரில. நான் கவனிச்ச வரைக்கும் யாருமே இந்த டைட்டிலுக்கு பிளான் பண்ண மாதிரி எனக்கு தெரில. பார்க்கலாம். பட் காமு மாமாலாம் டைட்டில் வந்துருவாப்லான்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட ஒரு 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 எனக்கு என் மைண்டில் ஒரு விஷயம் தோணுது ப்ரோ. இந்த 3 பசங்க, இந்த 3 பொண்ணுங்க டாப் 6ல் இருப்பாங்களோன்னு தோணுது. யாருன்னா, ஒன்று நம்ம சபரி, காமு மாமா, அடுத்த வினோத், இந்த 3 பேரும் டாப் 6ல் வருவாங்க. அடுத்த பொண்ணுங்களை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு நம்ம Sandra, திவ்யா இவங்க 2 பேரும் சேனலே கொண்டு வந்துடுவாங்க, அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த விஜே பாருமே இந்த டாப் 6ல் இருப்பாங்க எனக்கு தோணுது ஓகேவா. ஸோ இந்த 3 பொண்ணுங்க, இந்த 3 பசங்க, இவங்க தான் இந்த டாப் 6ல் இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. இது எனக்கு ஃபீல் ஆகுறது. நான் இவங்க பண்ணுற விஷயங்கள், இவங்களுக்கு வந்திருக்க ஓட்டுகள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்க தான் இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ மொத்தத்தில் காம்படிஷன் அப்படின்லாம் யாரையும் சொல்ல முடியல. அதுக்கு அடுத்ததா இவங்க எதுக்கு இருக்காங்க, இவங்க லிஸ்ட்லேயே இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 16 பேருமே லிஸ்ட்ல இல்லை. எதுக்கு வந்திருக்காங்க, ஏன் வந்திருக்காங்கன்னு தெரியாம தான் உள்ள உட்காந்துருக்காங்க. ஸோ பார்க்கலாம். உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீட்டுக்குள்ள அரோரா ஏதோ பார்வை போட்டு பொழக்கிறாங்களா இல்லை பார்வை போட்டு பேசுறாங்களான்னு தெரியல. அதை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.